ஐயா அசோக்குமார் ஐயா எங்களுக்கு வந்து பார்க்கணும். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. மழை மழை பெஞ்சிட்டு இருக்க ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு வாழ்வாதாரம் பண்ணணும். எங்களுக்கு எதுவுமே இல்லாமல் இங்கே கிடக்குறோம். பட்டா இல்லாமல், வீடு வாசல் இல்லாமல் மழையில கிடந்தாலும் சாவுறோம். எங்களுக்கு மு க ஸ்டாலின் ஐயா வந்து பார்க்கணும்.
ம்
அசோக்குமார் ஐயா எங்களுக்கு வந்து பார்க்கணும்.
ம்
இந்த மழை காலத்தில் எங்களுக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் எங்களுக்கு வாழ்வாதாரம் பண்ணணும் ஐயா.
ஆ
எங்களுக்கு ஸ்டாலின் ஐயா பையன் பண்ணணும்.
மக்களுக்கு நன்மை பண்ணி
மக்களுக்கு நன்மை பண்ணணும். எங்களுக்கு அவர் பட்டா தரேன்னு சொன்னார், வீடு வாசல் கட்டி தரேன்னு சொன்னார், ரோடு போட்டு தரேன்னு சொன்னார், ஒத்த சர்வீஸ் தரேன்னு சொன்னார்.
ஆமாம். ஆ ஆ ம்
பட்டா கேட்டிருந்தோம்,
ஆ
எதுவுமே கேட்கல.
வீடு கேட்டிருந்தோம்.
ஆ
இப்போ பட்டா கேட்குறோம், வீடு வாசல் கேட்குறோம், ஒத்த சர்வீஸு, ரோடு கேட்குறோம்.
ஆ ஆ ஆ
எதுவுமே எங்களுக்கு அது வரல. அது இன்னுமே வாழ்வாதாரம் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு எங்களுக்கு எந்த அதிகாரியும் பார்க்கல,
இந்த அதிகாரியும் நம்மளுக்கு வந்து பார்க்கல,
ஆ இப்போ பத்து நாளாக மழை பெய்யுது.
பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு.
ஏதோ அதிகாரிகள் எம்எல்ஏவோ அதிகாரியோ வந்து உங்களை பார்த்தாங்களா?
எதுவுமே எந்த அதிகாரியும் வந்து எங்களுக்கு பார்க்கல.
இல்லை பார்க்கல பார்க்கல இல்லை பார்க்கல.
ஆ
இப்போ ரெண்டு வாரமாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆ
எங்கிட்டும் நாங்கள் தொழிலுக்கு போவோம், வியாபாரத்துக்கு போவோம், நிவாரணம் எங்களுக்கு எதுவுமே வரல.
நிவாரணம் நிவாரணம்னு ஒரு ரூபா கொடுக்கல, நிவாரணம்னு வரல.
ஆ ஆ
எங்களுக்கு ஏதாச்சும் காய்கறி, அரிசி, பருப்பு எதுவுமே வரல.
ஆ
எங்களுக்கு எது நிவாரண பணத்தும் கூட வரல.
ம்
நாங்கள் மழையில கடந்து சாப்பிட்றோம். நாங்கள் என்ன தொழில் பார்த்து வியாபாரம் பண்ணி சாப்பிடுவோம்.
ஆ
மழை விட்டாதான்
இந்த மழையில நாங்கள் எங்கிட்ட போய் வியாபாரம் பார்ப்போம்.
ஆ
மழை விட்டுதான் அன்னைக்கு அன்னைக்கு நாங்கள் பொழிக்கிறது.
நாங்கள் அன்னைக்கு அன்னைக்கு தொழில் பார்த்து வியாபாரம் பண்ணி பொறிச்சு திங்கிறோம்.
தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்த பட்டுக்கோட்டை பகுதியில் உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது?
ரொம்ப வாழ்வாதாரம் அப்படிதான் இருக்கிறோம். அந்த காலத்துல இருந்து ஆதி காலத்துல எப்படி வாழ்ந்தாங்களோ அதே வாழ்க்கை தான் நாங்கள் இன்னும் வாழ்றோம்.
ஆ உங்களுக்கு வ வங்கி லோனோ இல்லை சிறு தொழில் கடனோ இல்லை பயிற்சியோ எதுவும் கொடுத்தாங்களா?
ஆமா, இல்லை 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 கொடுக்கல.
ஆ சொல்லுங்க.
அந்த தார்கோ லோன் கேட்டுகிட்டே இருந்தோம்.
ஆ
ஐயா மு க ஸ்டாலின் அறிவிச்சிருந்தாரு, எங்களுக்கு கடன் போட்டு கொடுக்க சொல்லி, லோன் போட்டு கொடுக்க சொல்லி
ஆ
அது இப்போ எழுதி கொடுத்து வந்திருக்கோம்.
மானியத்தோட அதை தார்கோ ஆஃபீஸில் எழுதி கொடுத்து இருக்கோம்.
ஆ
அது இன்னும் எங்களுக்கு வந்த பாடு இல்லை.
ஆ
அது வந்துருந்தா கூட நாங்கள் ஏதாச்சும் ஒரு தொழில் பார்த்து ஒரு வீடு வாசை கட்டி நாங்கள் ஒரு கீத்து ஈத்து நாள் கட்டு போட்டு
ஒரு வீடு வாசல் கட்டிடுவோம்,
ஆ
வீடு வாசை கட்டி ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணி வியாபாரம் பார்த்து பொழிச்சு தின்னிருப்போம்.
ஆ ஆ ஆ
அதுவும் கூட இன்னும் வரல எங்களுக்கு. ஐயா அது உடனே எங்களுக்கு பேங்கில் கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு வாழ்வாதாரம் பண்ணுற மாதிரி ஐயா நன்மை பண்ணணும்.
ஆ இப்போ வச்சு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்துனாங்க. அந்த முகாமில் போய் சந்திச்சு பட்டாலாம் கேட்டிங்களா?
ஆ முகாமத்தில் நாங்கள் வந்து எழுதி போட்டோம்,
கேட்டிருக்கோம். முகத்துலலாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆ
மனு எழுதி போட்டோம், பட்டாவுக்கும் எழுதி போட்டோம்,
பட்டாத்துல எழுதி எழுதி எல்லாம் கொடுத்துருக்கோம்.
ஆ
வீடு வாசலுக்கும் எழுதி போட்டோம், ரோடுக்கு, ஒத்த சர்வீஸுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் எழுதி போட்டோம்.
ஆ இங்கே இருக்க நரிக்குற மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்பட வேண்டும்?
இங்கே மொழி பட்டா வேணும், வீடு வாசல், ஒத்த சர்வீஸு அதெல்லாம் இல்லாமல் தான் இப்போ கஷ்டப்படுறோம்.
ம் ஆ ஆ ஆ
எங்கள் ஜாதிங்க மாதிரி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கஷ்டப்படுறோம்.
ஆ
அந்தந்த ஊருக்கெல்லாம் பட்டா வீடு எல்லாம் கரெக்டாக வந்தாச்சு.
ஆ
எங்கள் ஊருக்கு தான் நல்லா வீடு வரல, பட்டா வரல, ஒத்த சர்வீஸு கொடுக்கல.
ஆ ஆ ம்
அது அன்னைக்கு கொக்கி போட்டு எல்லாம் வீட்டில் எல்லாம் லைட் எரிச்சு படுக்கிறோம்.
ஆ
பாம்பு பூச்சியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு.
ஒரு பாம்பு பூச்சினால அதாவது ப படுக்கிறோம். பிள்ளைங்க வாங்கி பச்சை பச்சை பிள்ளைங்க வாங்கி எல்லாம் படுக்கிறோம்.
வாய்க்கால்லேருந்து பாம்பு வருது, பூச்சி வருது.
ஆ
அங்கிட்ட அங்கிட்ட தலையில மழையில வீடெல்லாம் நெளிஞ்சு போச்சு. கரண்ட்டுக்கு தான் முதல்ல ஒத்த சர்வீஸு கேட்டோம்,
இதோ ஒத்து சர்வீஸ் கொடுத்தா இது கொக்கி போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
எல்லாம் கொக்கி போட்டிருக்கோம். ஒத்த சர்வீஸ் கொடுக்கல, கொக்கி போட்டு அங்கங்கே வீட்டில் வச்சு எல்லாம் லைட் எரிஞ்சு படுக்கிறோம்.
ஆபத்தான விஷயம் இல்லைம்மா அது.
ஆமா, அதை கொக்கி போட சொன்னாங்க,
ஆபத்தான விஷயம், அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆ ஆ
ஒத்த சர்வீஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம லைனில் வந்து
ஒரு பிள்ளைக்கு பாம்பு கொத்து போச்சு, நட்டுவாங்களி
ஆ
இப்போ வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷம் முப்பது நாற்பது வருஷமாக இங்கே வாழ்கிறோம்.
கொத்து போச்சுன்னா எங்கே தூக்கிட்டு ஓடுறது?
ஆ
வாழ்கிறோம்னா கொக்கி நாங்கள் வந்து சர்வீஸ் கேட்டு பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
சர்வீஸ் எங்களுக்கு கொடுத்த பாடு இல்லை. அவங்க வந்து கொக்கி போட்டு கொக்கி போட்டு அதில் ஆஃபீஸ்காரங்களும் வந்து பார்க்குறாங்க.
ஆ
வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு தான் போகிறாங்க.
ஆ ஆ
விபிக்காரவங்களும் சொல்கிறாங்க, நாங்கள் ஒத்த சர்வீஸ் தரோம்னு சொல்கிறாங்க.
விபிக்காரங்களும் சொல்கிறாங்க, விபிக்காரங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
விபிக்காரவங்க அவங்களே அப்ளிகேஷன் எங்களுக்கு அனுப்பிட்டாங்க
ஆ ஆ
ஆனால் பட்டா கேட்குறாங்க.
ஒத்த சர்வீஸுக்கு. அதுக்கு பட்டா கேட்குறாங்க.
ஆ ஆ
வீட்டுக்கு பட்டா இருந்தால் தான் ஒத்த சர்வீஸ் தருவோம்.
பட்டா இருந்தால் தான் அதுக்கு ஒத்த சர்வீஸ் கொடுக்கலாம்னு டிஆர் சோக கூட வந்து சொல்லியிருக்காரு.
ஆ ம் ம்.
விபிக்காரர் வந்து சொல்லியிருக்காரு, ஏடி சொல்லியிருக்காரு.
அம்மா, பட்டு உங்களுக்கு பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி ஓட்டு கேட்ட அசோக்குமார் வந்து அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்த்து அதுக்கான ஏற்பாடு பண்ணாரா?
இல்லைங்க, அது வேறுபாடு பண்ணவே இல்லை.
அது மாதிரி ஏற்பாடு பண்ணவே இல்லை, இன்னும் வந்து பார்க்கவே இல்லை.
எந்த
சொல்லுங்கம்மா.
வந்து ஓட்டு வாங்கி போனதுலேருந்து இன்னும் வந்து பார்க்கல.
அதிகாரியும் வந்து பார்த்ததில்ல மாலி.
ஆ
இந்த எந்த அதிகாரியும் வந்து பார்த்ததில்ல.
ஆ
எந்த அதிகாரியும் எதுவுமே வந்து இப்போ சொன்னது கிடையாது.
ம்
இந்த மாதிரி அப்போ உங்க உங்களுக்கு ஒரு தெருவில் பட்டா கொடுக்குறோம், வீடு கொடுக்குறோம், வாசல் கொடுக்குறோம், எங்கிட்ட ஒரு ஒன்று அப்படி ஒன்றுமே இல்லை.
ஏன்னா இதில் வந்து வாரி எப்போ எப்பவும் வாரி எடுத்து விடுவாங்க தண்ணி போகிறதுக்கு.
அங்கே அங்கிட்ட மழையெல்லாம் மா சாக்கடை
ஆ
மழை காலம் வந்து சாக்கடை வந்துச்சுன்னா அது இதில் தண்ணி எடுத்து விடுவாங்க, வாரி எடுத்து விடுவாங்க.
பேசி
ஆ
இப்போ அந்த வாரி எடுத்து கூட விடலை. வீட்டுக்கு வீடாக தண்ணி அப்படியே மிதக்கி நிற்கிது.
ஆ
வீட்டை விட்டு வெளியே வர முடியல,
அப்படியே ஊற்றி ஏறி போகுது. வீட்டு வீட்டுக்கெல்லாம் ஊற்றி ஏறி போகுது.
ஆ ஆ.
பிள்ளைங்க வாங்கி படுக்க முடியலை வீட்டிலெல்லாம். அப்புறம் லைட்டு போட்டு படுக்கலைன்னா பிள்ளைங்களுக்கு பாம்பு பூச்சி நட்டுவாங்களே ஏதாச்சும் கடிச்சுன்னா எங்கிட்ட தூக்கி ஓடுறது?
இப்போ பத்து நாளாக இது நம்ம பலூன் விற்கவோ மணி விற்கவோ போக முடியாது. என்னம்மா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க?
போக முடியாது.
சாப்பாடுக்கு அப்படின்னு இந்த மழை விட்டால் தான் சாப்பாடுக்கு எங்கிட்ட ஒரு பத்து ரூபா ஆம்பளால் போய் தொழில் பண்ணிட்டு வர்றாங்க.
சாப்பாடுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
மழை விடலைன்னா வீட்டில் தான் கிடக்குறது.
ஏதோ யாருக்கிட்ட கை மாத்திரை கால் மாத்திரை
ஆ.
கை மாத்தல காய் மாத்தல வாங்கி தான்
தான் வாங்கி பொழிச்சிக்கிட்டே இருக்கோம்.
இப்போ நம்ம மக்கள் வந்து எலி கிட்டி போடுறாங்க, அதில் எவ்வளோண்ணா கிடை கிடைக்கும்?
பிடிக்கிறது.
அதில் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறநூறுவா,
எலிக்கிட்டிக்கு
ஆ
ஒரு நாளைக்கு பத்து எலி பதினஞ்சு எலி பிடிச்சா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறநூறுவா தான் கிடைக்கும்.
ஆ. டெய்லி கிடைக்குமா அது?
டெய்லியே கிடைக்காது, டெய்லியும்
ஆ
ஒரு நேரத்துக்கு கிடைக்கும், ஒரு நேரத்துக்கு கிடைக்காத மொழி.
கிடைக்காது. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவாவும் கிடைக்கும், ஒரு நாளைக்கு இரநூறுவாவும் கிடைக்கும்.
ஆ ஆ
அதில் வந்து நம்ம அதுக்குள்ளே அந்த வாழ்வாதாரம் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இன்னும் தொழில் பார்க்காம இந்த திருவிழா சீசன் இருந்துச்சுன்னா அதில் வேலைக்காக சம்பாதிப்போம் எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
இப்போ அதை வச்சு தான் நாங்கள் வீட்டில் பொழுக்கிறோம். அது ஒன்றும் வந்து சேர்ந்தில்லை.
ஆ.
அப்போ தான் ட்ரைனிங்னு ஒரு வாட்டி வந்துச்சு.
யாரும் ஆ
அதுக்கு வந்து வந்து சைரன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங் கொடுக்கவே இல்லை.
ட்ரைனிங் கொடுக்கல.
எங்களுக்கு ஒன்றும் ட்ரைனிங் கொடுக்கவே இல்லை.
ஆ
அதை வந்து இப்போ அரசாங்கத்தில் போய் லோனு கூட கேட்டிருக்கோம்.
ஆ
இப்போ லோன் கூட கேட்டிருக்கோம்.
ம்
இந்த இப்போ தாலுக்கா லோனுலாம் எழுதி போட்டிருக்கேன்.
ஆ
அது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆ
ஐயா மு க ஸ்டாலின் ஐயா வந்து ஒரு ஏதோ ஒரு ப
ம்
அறிவிச்சிருக்காரு
ஆ
அறிவிச்சிருக்காரு லோன் போட்டு தரேன்னு சொல்லி.
மக்களுக்கு லோன் போட்டு கொடுக்க சொல்லி.
ம்.
அது இன்னும் வந்து கைக்கு சேர்ந்ததில்லை. கொடுத்துட்டு வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஆனால் நீங்களே நானும் இப்படி கடந்து கத்துறதோட நம்ம ஊர் எம்எல்ஏ நல்லா சவுண்டாக பேசுனா வேலை நடக்கும் தானே?
ஆ நம்ம
ஆ
அவர் ஆ
நம்ம ஐயா எம்எல்ஏ நல்லா பா அவர் அவரே நம்மளுக்கு கை தூக்கி இருந்தோம்னா இத்தனை நாள் வீடு கட்டியிருப்பார், வீடு வாட்சி கட்டி ரோடு போட்டிருப்பார்.
ஆ
பட்டாயிட்டா வந்திருக்கும்.
ஆ
அவரே ஒன்றும் பேசலான்னா இப்போ நாங்கள் பேசி என்ன இருக்கு?
ஆ
ஓட்டு வாங்கினதுலேருந்து ஐயா வந்து பார்க்கவே இல்லை.
இப்போ ஓட்டு ஓட்டு கேட்கும் போது வந்து நிற்கிறாங்க.
ஆ
ஓட்டு ஓட்டு கேட்கும் போது வந்து நிற்கிறாங்க,
ஒரு நாள் கூட தெரு வந்து பார்க்கல.
ஆ
ஓட்டு கேட்கும் போது வந்து நிற்கிறாங்க, போடுறாங்க.
ஐயா எங்க எங்க ஸ்டாலின் போறாரு,
ஆ
எம்எல்ஏ வர்றாரு,
அங்க இந்த தெருவுக்கு
ம்
தாசில்தார்
ஸ்டாலின் வந்து பார்க்கணும்.
ம் ம்
வர்றாரு, எம்எல்ஏ வர்றாரு, இந்த பர்சன்ட் வர்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பர்சன்ட்டுக்கெல்லாம் ஓட்டு போட்டோம், இந்த வீடு கட்டி தரோம் அப்படின்னு ஓட்டு போடுறது, பர்சன்ட்டு ஜெயிக்கிறது. ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க
திரும்பி பார்க்கறதே இல்லை.
ஆ ஆ.
திரும்பி பார்க்குறதே இல்லை.